திராவிட மாடல் ஆட்சி என்று அவ்வப்போது இன்றைய முதலமைச்சரும் அமைச்சர் பெருமக்களும் கருத்து தெரிவித்து வருகின்றார்கள். கடந்த நாற்பத்தி மூணு மாத திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் மக்களுக்கு என்ன நன்மை செய்யலாம் என்று மக்கள் கேட்கின்ற கேள்விக்கு பதில் சொல்ல முடியவில்லை. இந்த நாற்பத்தி மூணு மாத திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் மக்கள் பார்ப்பது லஞ்ச லாவண்யங்கள். அனைத்து துறைகளிலும் லஞ்சம் இல்லாத துறையே கிடையாது. கலெக்ஷன், கரப்ஷன், கமிஷன் இது முறையாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற காட்சியை இந்த ஆட்சியில் பார்க்க முடிகிறது. மக்களுக்கு திட்டங்கள் எதுவும் இல்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் எண்ணற்ற திட்டங்களை நாங்கள் கொண்டு வந்தோம். அந்த திட்டங்களை கூட முழுமையாக இன்னும் திறக்க வரமில்லாமல் இருக்கின்ற அரசு திராவிட முன்னேற்ற கழக அரசு. குறிப்பாக சேலம் மாவட்டம் கெங்கவல்லி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட தலைவாச பகுதியில் கால்நடை பூங்கா பிரம்மாண்டமாக கட்டி முடிக்கப்பட்டு இரண்டரை ஆண்டு காலம் திறப்பு விழா காணாமல் மூடி மூடு விழா செய்திருக்கின்ற ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி.